ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சோனி சிஆர்டி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சோனி இது நம்ம பவரே வரல அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணிட்டேன், எந்த பவரும் வரல. இதுலேயும் ப்ரெஸ் பண்ணி பார்த்துட்டோம், எதுவும் பவரே வரல. சுத்தர டெட்டாக இருக்குது. இன்றைக்கி இதை தான் நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். இதை பிரித்து செக் பண்ணதில் இங்கே ஹச் அவுட்டு போயிருக்கு. அதனால் நம்ம ஹச் அவுட்டை கழட்டி செக் பண்ணி பார்ப்போம். அந்த எல்ஓடி ஷார்ட் ஆகிருந்தால் ஹச் அவுட்டு போகும். அதனால் நம்ம நார்மலாக ஹச் அவுட்டு போகிறதும் உண்டு. அதனால் நம்ம இந்த ஹச் அவுட்டை முதல்ல செக் பண்ணி பார்ப்போம். பார்த்துட்டு அடுத்தது வேறு என்ன போயிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். பாருங்கள், ஃபுல்லாக ஷார்ட்டு காமிக்குது. ஃபுல் ஷார்ட்டு. இந்த ஹச் அவுட் ஷார்ட்டில் தான் இருக்குது. ஓகே, வேறு என்ன போயிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். இது பாருங்கள், இது இண்டிகேட்டர் எரியுது. ஹச் அவுட்டை கழட்டினோனையும் ரெட் லைட்டில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நீங்கள் செக் பண்ணும்போது ஒன் தேர்ட்டி ஃபைவ் வோல்ட் வருது. அப்போ பவர் சப்ளை கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அவுட்புட் செக்ஷன் மட்டும் தான் நம்ம பார்க்கணும்.
ஃபால்ட்டான ஸ்பேர்லாம் மாற்றிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா T two six two four இந்த ஹச் அவுட்டும் மாற்றிட்டோம். இந்த ஃபைவ் நைன் எயிட் எல்லோட்டியும் மாற்றிட்டோம். நம்ம இப்போ செட்டை ஆன் பண்ணி பார்ப்போம். முன்னாடி இங்கே இந்த இண்டிகேட்டரில் பவர் வரல. இப்போ நம்ம பவர் வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிவிடுவோம். பார்த்திங்கன்னா பவர் வந்துருச்சு.
गांव में पानी भर जाता है।
இது டிஸ்பிளே ஆன் ஆயிடுச்சு.
कोई भी गाड़ी इस भरे पानी में नहीं चल पाती। इस कारण गांव वालों तक मदद नहीं पहुंच पाती है। तभी अमित अपनी गाड़ी को चलाना शुरू करता है।
மாதம் இறுதிக்குள் நிறைவேற்றிட சம்பூர்ணதா அபியான் விழிப்புணர்வு பிரச்சாரம் துவக்கப்பட்டுள்ளது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா டிவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் வட்டத்தில் சம்பூர்ணதா அபியான் விழிப்புணர்வு பிரச்சாரம் துவக்கப்பட்டு தற்பொழுது பல்வேறு துறைகளின் சார்பில் மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது.
நிறைய வியூஸ் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
அதன் அடிப்படையில் கேவிக்குப்பம்.